அன்பிற்கினிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் இருநூற்று எண்பத்து ஒன்று. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே கல்லாமை என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், எல்லாமை வேண்டுவான் என்பான் எனை தோன்றும் கல்லாமை காக்க தன் நெஞ்சு. எல்லாமை வேண்டுவான் என்பான் எனை தோன்றும் கல்லாமை காக்க தன் நெஞ்சு. நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். எல்லாமை வேண்டுவான் என்பான் என்றால் தம்மை எவரும் எள்ளி நகையாடக்கூடாது என்பதை வேண்டுபவன். எனை தோன்றும் கல்லாமை என்றால் பிறருக்கு சொந்தமான எந்த ஒரு பொருளையும் களவாடுதல் என்பதனை காக்க தன் நெஞ்சு என்றால் நினைக்காதபடி தனது நெஞ்சினை கட்டுப்படுத்தி காக்க வேண்டும். அதாவது தம்மை எவரும் எள்ளி நகையாடக்கூடாது என்பதனை வேண்டுபவன் பிறருக்கு சொந்தமான எந்த ஒரு பொருளையும் களவாடுதல் என்பதை தனது நெஞ்சு நினைக்காதபடி அதனை கட்டுப்படுத்தி காக்க வேண்டும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். அறநெறிகளை பற்றிய உலகின் மிக சிறந்த படைப்புகளில் ஒன்றாக கருதப்படுகின்ற திருக்குறள் கடைச்சங்கத்தினுடைய கடைசி படைப்பாக கருதப்பட்டாலும் கூட மொழியியல் பகுப்பு ஆய்வுகள் திருக்குறள் கிபி நானூற்று ஐம்பது முதல் ஐநூறு வரையிலான கடைச்சங்க காலத்திற்கு பிறகு இயற்றப்பட்டுள்ளது என குறிக்கின்றன என்பதை அறிகிறோம். கல்லாமை அல்லது திருடாமை குறித்த இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இயற்றியிருக்கிற ஒரு புகழ்மிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது.
தன்னிடம் நற்பண்புகள் நிறைந்திருக்கிற நல்லதொரு நாயகன் ஒரு குழந்தையிடம் வறுமை என்ற கொடுமை வந்து உன்னை வாட்டுகின்ற போதிலும் நீ இங்கே பிழைத்திருக்க வேண்டும் என்று நினைத்து திருடக்கூடாது என்கின்ற அருமையான அற்புதமான ஒரு கருத்தினை எடுத்துரைக்கின்ற அந்த பாடல் வரிகளிலே அந்த நாயகன் கூறுவார். பாப்பா, நீ இப்பொழுதும் எப்பொழுதும் திருடி உனது வாழ்வை நிலைக்க செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடாது, நீ திருடக்கூடாது. வறுமை நிலையினால் நீ வாடி நிற்கின்ற போதிலும் கூட அந்த நிலையை கண்டு பயந்து போய் பிறருக்கு உரிமையுடைய பொருளை திருடக்கூடாது. உன்னிடம் அந்த வறுமையை நீக்கிக் கொள்வதற்கு, அந்த கொடிய வறுமையை விரட்டுவதற்கு ஏராளமான திறமைகள் இருக்கிறது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. எனவே உழைத்து வாழ்பவர்களே உயர்ந்தவர்கள், உன்னதமானவர்கள், அதிக மேலானவர்கள். தமக்கு வறுமை வந்த போதும் கூட பிறருக்கு சொந்தமான எந்த ஒரு பொருளையும் களவாடுதல் என்பதை நினைக்கக்கூடாது, நினைக்க மாட்டார்கள் என்கின்ற மிக நேர்த்தியான அந்த அருமையான கருத்தினை அந்த குழந்தையிடம் அந்த நாயகன், அந்த அறச்சிந்தனையுள்ள நாயகன் எடுத்துரைக்கின்ற அந்த பண்புமிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்றிலே வெளிவந்த திருடாதே. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் அற்புதமான அந்த பாடல் வரிகளுக்கு எஸ் எம் சுப்பையா இனிமையாக இசை அமைக்க, டி எம் சௌந்தரராஜன் மிக கம்பீரமாக அழகாக பாடுகின்ற அந்த அருமைமிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, எவரும் தம்மை எள்ளி நகையாடக்கூடாது என்பதை வேண்டுபவர்கள் பிறருக்கு சொந்தமான எந்த ஒரு பொருளையும் களவாடுதல் என்பதை தனது நெஞ்சு நினைக்காதபடி கட்டுப்படுத்தி அதனை காக்க வேண்டும் என்கிற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை அறிந்து உணர்ந்து பிறரது பொருளை களவாடுதல் செய்யாமல் உழைத்து வாழ்ந்து வாழ்விலே மேன்மையையும் புகழையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் இருநூற்று எண்பத்தி இரண்டு. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு மற்றும் திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்களோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடை பெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.